மாயிதா ஒரு வசனம் தொழுகைக்காக வேண்டி நீங்கள் அழைப்பு கொடுத்தால் அதை கிண்டலாக கேடி பரிகாசமாக கருதுகிறார்கள் அவர்கள் அறிவற்றவர்கள் என்று நான் சொல்லுகிறது ஒட்டுமொத்தமாக மொத்தமாக திருக்குறனாளில் பாங்குடி பற்றி அழைப்பை பற்றி வரக்கூடிய வசனம் இந்த ஒரே ஒரு வசனம் தான் இன்னொரு வசனம் வருகிறது அது வெள்ளிக்கிழமை வியாபாரத்தை விட வேண்டும் என்ற அந்த ஆயத்து அது வெள்ளிக்கிழமையோடு தொடர்புடையது பொதுவாக டோட்டலா திருப்பூர் நாளில் தொழுகைக்காக வேண்டி அழைப்பை பற்றி வரக்கூடிய வசனம் இந்த ஒரே ஒரு வசனம் தான் கொள்கைக்கு பாம்புலி கொடுக்கப்பட்டால் கிண்டல் செய்பவர்களை அறிவற்றவர்களாக அவர்கள் நயவஞ்சகர்களோடு தொடர்புடையவர்களாக ஒரு தான் வசனம் சொல்லுகிறார் மதீனாவிலே முதன் முதலாய் பாம்பு ஒழிக்கப்பட்ட போது சில நசாராக்கள் கிண்டல் செய்தார்கள் யூதர்களும் கிண்டல் செய்தார்கள் முஷிரிக்குகளும் மாறி மாறி தகாத வார்த்தைகளை பயன்படுத்தி எல்லாம் பேசினார்கள் அல்லஹா அதைத்தான் சொல்லுங்க கேவி பரிகாசமாக எடுத்துக் கொள்கிறார்கள் அதற்கு மதினாவில பாங்கு சொன்னபோது அவருடைய உருவத்தை வைத்து பாங்கை கேலி செய்தார்கள் முகமதுவுக்கு இந்த கருங்காக்கையை தவிர வேறு யாரும் கிடைக்கவில்லையா அழைப்பு கொடுப்பதற்கு என்று சொன்னார்கள் அவர் நல்லவேளை என் தந்தை முன்பே இறந்து போய்விட்டார் இருந்திருந்தால் இந்த கன்றாவை எல்லாம் கேட்க வேண்டியது வந்திருக்குமே என்று இறந்து போன தன் தந்தை இதை கேட்காம இருந்ததை பற்றி பேசினார் ஒருவர் பாங்கு சம்பந்தமாக முஷிரிக்குகள் யகூதிகள் நசாராக்கள் எல்லாம் கிண்டல் அடித்தார்கள் அல்லாஹ் அதைத்தான் இன்றைக்கு ஓதப்பட்ட வசனத்தில் சொல்லுகிறான் மைதா நாதை தூண்டில சலாத்தி தொழுகைக்காக வேண்டி நீங்கள் அழைப்பு கொடுத்தால் இத்தகதோ ஊசுவோ மொழ அதை வீணாக கேலியாக விளையாட்டாக அவர்கள் எடுத்துக் கொள்கிறார்கள் என்று வந்தது பொதுவா மக்காவுடைய இருந்த பதிமூணு வருஷமும் பாங்கு இல்லை கொடுத்தார்கள் ஆனா பாங்கு இல்லை பாம்பு சொல்லப்படவில்லை கொடுவதற்கே பெரிய எதிர்ப்பெல்லாம் சந்திக்க வேண்டியது இருந்தது கொடுத்தாலே அடிப்பார் என்கிற அளவுக்கெல்லாம் பேசினார்கள் நடவடிக்கைகள் எடுத்தார்கள் அப்படி இருக்கிற போது பப்ளிக்ல எங்க பாம்பு சொல்ல முடியும் இல்லவே இல்லை ஆனால் தொழுகைக்கு முன்னால் அப்படின்னு சொல்லுவாங்க ஜனாஜா தொழுகையில எல்லாம் சொல்றதி அசா தூ ஜாமியா அதாவது தொழுக ஆயிடுச்சு அப்படின்ற அர்த்தத்துல இவ்வளவுதான் பதிமூணு வருஷமும் பாம்பு இல்லை அதற்கு பிறகு மதியனவருக்கு போகுறாரு மதினாவில போனவுடன் நினைத்தபடி எல்லாம் நடக்கிறது அதாவது ஒரு மஸ்ஜித் ரெடி ஆயிருச்சு மதினாவில கிபிலா இருந்தது இப்ப காபத்துலாவை நோக்கின்னு சொல்லி கிபிலாவும் மாறிடுச்சு அப்போ பள்ளிவாசல் ரெடி தொழுக தனிப்பட்ட இடம் ரெடி கிபிலா ரெடி எல்லாம் ரெடி இப்போ தொழுகைக்கு அழைப்பு கொடுக்க வேண்டிய சூழல் ஏற்படுகிறது ஏதாவது ஒரு வகையில் அழைப்பு கொடுத்தாலும் இன்னைக்கு மாதிரி கடிகாரங்கள் இல்லாத காலம் எந்த விதமான டைமுக்கான கருவிகள் இல்லாத காலம் சூடுதா தொடங்க வச்சுட்டாங்களா எப்படி ஒன்றும் தெரியாது பொழுதாயிருச்சு அசராயிருச்சு மகரிப்பாயிருச்சு என்றெல்லாம் லோர் தொடுக எப்போ ஏது ஒண்ணும் தெரியாது சில நேரம் அவர்கள் வருவார்கள் தொழுகை முடிந்துருக்கும் அல்லது அவர்கள் வருவார்கள் இன்னமும் தொழுகிய நடந்திருக்கார் எனவே ஒரு குறிப்பிட்ட நேர நிர்ணயம் செய்து ஏதாவது ஒரு அழைப்பு கொடுக்கணும்னு சொல்லி ஒரு நீண்ட ஆலோசனை மதீனாவில பள்ளிவாசன் கட்டப்பட்ட இரண்டாவது வருஷத்திற்கு பிறகு தபில மாறியதற்கு பிறகு நடக்கார் நாலு யோசனைகள் முன்வைக்கப்பட்டது நாலு யோசனைகள் தாங்க பத்தி யாருக்கும் யோசனையே இல்ல சில பேர் சொன்னாங்க ஒரு ஆள் அனுப்பிடுவோம் மொத்தமாவே ஆறு தெருவு ஆளை அனுப்புவோம் ஒவ்வொரு தெருவுலையும் போய் தொழுகைக்கு நேரமாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம் ஒவ்வொரு தெருவுக்கும் ஒவ்வொரு ஆள் போயிட்டா ஈஸியா போயிடும் அப்படின்னா முதல்ல இந்த சகுரு கிழப்பருக்கு வந்து சவுடு கொடுப்பாங்க அதிகமா அலாரங்கள் எல்லாம் அதிகமா புழக்கத்துல இல்லாத நேரத்துல ஊர்ல சகர் கமிட்டினே இருக்கும் அது வந்து ரெண்டு தெருவுல மணி மூணு அந்த மாதிரி பழி கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சில பேர் சொன்னாங்க சில பேர் சொன்னாங்க இல்ல நேரத்துக்கு நேரம் கரெக்டா ஒரு தீப்பந்தம் மேல ஏத்திடுவோம் தீப்பந்தத்துல தீ எரிஞ்சிச்சுன்னா தொழுக்க டைம் எடுத்து நடத்தும் எல்லாம் வந்துடுவாங்க லைட்டு போடுற மாதிரி அந்த காலத்துல தீப்பந்தம் நெருப்பு ஊற்றுறதுங்கிறது மஜூசிகள் நெருப்பை வணங்கக்கூடியவர்களுடைய அப்படி ஏதாவது ஊதுலான்னு சொல்லி முடிவு பண்ணாங்க அதுதிகளுடைய பழக்கம் அதுவும் வேளாண்டாங்க சரி எதாவது சத்தம் இந்த நகரம் அடிக்கிறதுல அல்லது அந்த மாதிரி மில் அடிக்கலாம் ஒரு சத்தத்தை எடுப்போம் அதை வச்சு தெரிஞ்சுக்குவாங்கன்னா இந்த ஆலையை மணி அடிக்கிறது சர்ச்சில் இது கிறிஸ்தவர்களுடைய பழக்கம் அனுமதி எந்த முடிவையும் எடுக்காமையே போய் எல்லாம் படுத்து அன்றைக்கு இரவு அல்ல ரெண்டு மூணு பேருடைய கனவுல பாங்கை காட்டுகிறாங்க முதல் சஹாபி அப்துல்லாஹிப் வந்து ஜெய்த் ரதிகள்லாக இருந்தோம் அப்துல்லாஹிப் இவங்களை பத்திதான் புகாரி முஸ்லிம் திருமதி எல்லாத்திலையும் நீங்க வந்து பாங்குடைய பாடம்னு தோந்தா இவர ஹரிஷா இருக்கும் அவர் தான் கனவுல பார்த்தவரு யாரோ வணக்குகள் வந்து அக்பர் கடவுளே சொல்லுங்கிறார்கள் தொடங்கி லா இல்லல்ல வரையும் முழு பாங்கு அதே கனவு அதே நைட்டு அதிரத்தி எல்லா உலகமும் பார்க்கிறார்கள் அதே நைட்டு அதே கனவு அதற்கிறது எல்லாம் மூணு பேருமே காலையில வருகிறார்கள் அப்துல்லாஹிம் செய்கிறது எல்லாம் கனவுல நான் இதை சொல்ல சொன்னாங்க கனவுல என்ன உனக்கு என்ன வார்த்தையெல்லாம் வந்துச்சு அதை எங்கிட்ட சொல்லு நான் அவரு உங்களோட முன்னாடி உட்கார்ந்து பாங்க் மாதிரி இல்லை சும்மா வார்த்தையா சொன்னார் அல்லாஹ் ஓன்பர் அல்லாஹ் அல்லாஹ் சொன்னார் சொன்னாங்க இது அல்லா பார்ப்பார் அல்லா பார்ப்பார் மேராஜிக்கு போகும்போது பதக்கங்கள் வழியாட்டல் முழு பாகம் ஏற்கனவே கேள்விப்பட்ட வாசகமே அல்லாம இதை அடைப்பாக கொடுத்திருக்கிறான் அப்படின்னு தெரிய வருது அதுல இவங்க ஜெயினு சொன்னாங்க உங்களுக்கு அவ்வளவா குரல் இது பத்தாது நீங்க கனவுல கண்டத அவருக்கு சொல்லுங்க அப்புறம் நல்ல சவுண்ட் உள்ளவர் மேலே மேல எந்திரிச்சு மைக்கெல்லாம் கிடையாதுல்ல ஒரு மொட்டை மாடி மாதிரி பள்ளிவாசலுடைய முற்றத்துல ஏறி ரெண்டு பணமா கத்தனும் பதினாவதி ஆறு தெருவுக்கும் கேட்கணும் அப்ப அந்த அளவுக்கு சவுது வரணும் பவர் அப்போ விலாகதிலான்னுட்டு நீ சொல்லு அவரு சொல்லுவாரு அவர் ரொம்ப குரல் வளம் உள்ளவர் சத்தம் உள்ளவருன்னு சொல்றாங்க அங்க சொல்லிட்டு இருக்கிறாரு துமரிகல்லாக வர்றாங்க எல்லாரும் தூதரை கனவு கண்டேன் தலைமாட்டில இந்த மாதிரி வந்து யாரோ சொல்றாங்க சொல்லாருன்னா என்ன சொன்னாங்க சொல்லு அவரும் சொன்னார் அல்லா பார்ப்பார் அல்லா பார்ப்பார் இல்ல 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 அவர் எல்லா வகையிலும் முடிவாக்கி விடுகாது அதுமான செல்லாதை அவர்கள் விளங்கி கொண்டிருக்கிறார்கள் நல்லா ஒரு ஏற்பாட்டை தந்திருக்கிறார் அதே மாதிரி அவர்கள் மேல ஏறி நின்றவர்களாக பிலா அல்லா வங்குபவர்கள் ஒரு கையை காதிலே வைத்தவர்களாக சப்தம் எழுப்பி பாங்கு சொல்லுகிறார்கள் அந்த பாங்கிலே தான் வித்தியாசமான ஒரு சந்தான் டோட்டலா எல்லாரும் வந்தாங்க

அவங்க எல்லாரும் திரும்பிந்து போய் உட்கார். கு ய பிலனோ ஃபஅத்தி. எந்திரி பாந்து சொல்றார். அப்படிங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்ன உடனே அவர் எந்திரச்சார். அவர் எந்திரச்சி நின்று சொன்னார். அதனாலதான் அந்த எந்திரி பாந்து சொல்லு அப்படின்ற வாஸர் ஹதீஸ்ல இருக்கறனாலையே நின்னுட்டு தான் பாந்து சொல்றோம். உட்கார்ந்து சொல்ல கூடாது அந்த பாவ வார்த்தை பிரசுவனுடைய வார்த்தையிலிருந்து அதை எடுக்கிறோம் ஏன்னா பிணாட உட்காந்துருக்கிறவுலவே நீ பாம்பு சொல்லனு மாத்திரம் சொல்லல நீ எந்திரி பாபு சொல்லு எனவே எழுந்து சொல்ல வேண்டும் கபிடாமை நோக்கி செல்ல வேண்டும் உருமானவரை வரை ஒதுவோடு சொல்ல வேண்டும் இத்தனைக்கும் இந்த பேங்கினுடைய அம்சங்கள் இதெல்லாம் விசல் அல்லாஹ் பண்ணி அவர்கள் இந்த மாதிரி ஒரு அடிப்படையில் பாங்கு ஏற்படா சூழல்லாக்கு செல்லாதே செல்லும் அவர்களுடைய வாழ்க்கையில பிரபலமான மோதியார்கள் நான்கு பேர் ரசூருடைய வாழ்க்கையில நம்பர் ஒன்னு விழாடுறது எல்லாம் மதியனாவில் நம்பர் ரெண்டு கண் தெரியாத இவனும் மத்தும் பிரதி எல்லாம் வாங்குவோம் கண் தெரியாதவங்க அவங்க வாங்க சொல்லுவாங்க அதுவும் மதியனால குவால போய் கொஞ்சம் தங்கி இருந்து அங்க ஒரு பள்ளிவாசல் கட்டினப்போ அங்க ஒரு மோதினார் சாதுர பொருதி பிரதி எல்லாம் பெற்றவர்கள் இவர்கள் பெற்றிப்பவராக இருந்தார்கள் கடைசி வரைக்கும் அபுமா எதூரா ரஜியல்லா போவார் மதினாவுக்கு எல்லாம் போறப்ப கூட போதினாரா இருக்கிறதுனால இவர் இஜரத்துக்கே போகல அபுமா எதூரா செல்லாடி செல்லம் உனின்னு ஒரு இடத்துக்கு போயிட்டு திரும்பி வர்றாங்க திரும்பி வந்துட்டு இருக்கிறப்போ இந்த பசங்கள்லாம் ஒரு எட்டு பத்து பேர் விளையாடிட்டு இருந்தாங்க ஊருக்கு வெளியே இப்ப இந்த பேட்டை தூக்கிட்டு போயிடுறாங்கல்ல ஞாயிற்றுக்கிழமையாராம் எங்கேயாவது வெளியே அந்த மாதிரி அந்த பசங்க என்னமோ விளையாட்டுங்க வெளியே போயிட்டாங்க சூழ்நிலை வர்ற வழியில் தொழுக நேரம் ஆயிடுச்சு சராபாக்கள் எல்லாம் உட்காந்து அவங்க தொழுகருக்காக வாங்க சொல்ற

பெரிய டெஸுல யாரும் கிண்டல் பண்றாங்க தூக்கிட்டு வந்துட்டான் கொண்டு வரவங்கள பத்து பேர்த்தையும் கூட்டிகிட்டு வந்துட்டான் செல் லாரி செல்லும் கேட்டாங்க நாங்க பாகம் சொல்லும் போது யாரு திரும்ப சொல்லி அதை கிண்டல் பண்ணது யார் எல்லாருமே பெசாமே நிற்கிறாரு இதுல ரெண்டு அறிவிப்பு வரும் ஒரு அறிவிப்பு என்னன்னா சுல்செல்லாதி செல்லும் யாருன்னு கேட்டாங்க அந்த பசங்கள்லாம் டக்குன்னு ஒரு பையனை பார்த்தாங்க அவர் தான் அம்மா எதுவும் என்னால அவர் தான் மோதினர் ஆகிறார் அவரை பார்த்தாங்க அப்ப அந்த விசல்ல நீங்கலாம் போங்க அவர் மட்டும் நெல்லுங்கன்னு நிக்க வச்சு அதுக்கப்புறம் மீதி என்ன நடந்ததுன்னு இன்னும் அறிவிப்புல வருது யாருன்னு சொல்லலை எல்லாரும் அப்படியே தலையை புரிஞ்சிட்டு நிக்கிறாங்க சில நேரம் ஸ்டூடெண்ட்ஸ் அப்படித்தான் இருப்பாங்க அவங்களுக்குள்ள பேசி வச்சுக்குமா என்னன்னாலும் சொல்லிடறேன் அப்படின்னு அல்லானு ரெண்டுகிட்டே இருந்த ஒரு சொன்னாங்க அந்த டோன் எனக்கு தெரியும் நீ அல்லாஹ் பார்க்கலாம் ஒவ்வொருத்தான் அல்லா சொல்லலாம் அல்லாஹ் கரெக்டா இந்த டோன் வந்தவங்க ரசிகலா நிறுத்திட்டாங்க நீ தான் முன்னாடி வா போ அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டுட்டு அந்த பையனை மட்டும் ரசூல் செல்லாச்சு எழுந்திரிச்சு நின்றா இதுல என்ன அப்படி அப்படின்னா இது நமக்கு அறிவிப்பு செய்யறதே அவருதான் யாரு இந்த பையன் அபூமா எதுவும் எனக்கு ரசிகல்லாவை கண்டா பிடிக்காது இவங்களை கண்டாவே பிடிக்காது இந்த பாங்கு சத்தத்தையும் பிடிக்காது நான் தான் பெருப்புல கிண்டல் பண்ணேன் அப்ப என்னை கூப்பிட்டு பாங்க சொல்ல சொல்லிட்டு சொல்ல எந்திரிச்சாங்க என்னுடைய முன் தலையில தடவி கொடுத்தாங்க தடவி கொடுத்துட்டு என்னுடைய நெஞ்சில கையை வச்சு தடவுனாங்க தடவிட்டு நான் சொல்லி கொடுக்கறத நீ சொல்லுனாங்க அல்லாஹ் வகுப்பு அல்லாஹ் ரசூல் எல்லாம் எனக்கு பாங்க சொல்லி கொடுத்தாங்க லா இல்லாக இல்லல்லா வரைக்கும் சொன்னாங்க நான் திரும்ப சொன்னேன் அந்த தடவை கொடுத்து பாம்ப நான் சொன்னதுல எல்லாத்தால அப்படியே என்னுடைய உள்ளத்தை மாத்திட்டான் எனக்கு இவளை எல்லாம் பார்த்தா இப்ப பிரியமா இருக்குது எனக்கு இது மட்டும்தான் பிடிக்குது அப்போ சொல்லி முடிச்ச உடனே இன்னொரு தடவை முழுசா சொல்ல சொன்னாங்க நான் முழுசா பாங்குன்னு சொன்னேன் சொல்லி முடிச்சுட்டு நான் வந்து ரசு கேட்டேன் நான் மக்கால போய் வாங்க சொல்லட்டுமான்னு கேட்டேன் போ அப்படின்னு சொன்னாங்க செல்லாது செல்லம் நேரம் அன்னைக்கு வந்தாரு காம்புல்லாத ஏற்கனவே ஒருத்தர் பாம்பு சொல்லிட்டு இருந்தவர் இருப்பார்ல அங்க போய் ரசூருல்லா சொன்னாங்கன்னு சொல்லிட்டு இவர் பாம்பு சொல்ல ஆரம்பிச்சார் பாம்பு சொல்ல ஆரம்பிச்சாவது இது நடக்கும் போது வயசு பதினாறு மௌத்தா போற வரையும் காம்பாடு அவர் தான் பாம்பு சொன்னார் எல்லாரும் மதினாவுக்கு போனாங்க இவர் போகல மக்காவில முழுக்க முழுக்க என்று சொன்னால் அபு மஹதூரா அன்புதான் கடைசி வாய்ப்பு நல்லாக கொடுத்த பெரும் பாக்கியம் அபு மஹதூரா அன்பு அவர்கள் அவர்களுக்கு கொடுத்த ஒரு பெரிய வாய்ப்பு என்னன்னா அன்னைக்கு அபூ மஹதூரா பௌத்தானதுக்கு பின்னாடி கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறு வருஷம் ஆச்சு இன்னைக்கு வரைக்கும் அபூ மஹதூராவுடைய குடும்பம் தான் அங்க சொல்லுங்க ஒருத்தர் கண்டிப்பா இருக்கும் பல்லாயிரம் ஆண்டுகள் வரை அந்த குடும்பம் தான் வாங்க சொல்லுகிறது மதீனாவில் தான் நாட்கள் வேறு அவர்கள் தரம் வைத்து இன்டர்வியூ வைத்து எடுக்கப்படுகிறார்கள் இங்க இந்த குடும்பத்திற்குன்னு ஒரு கோட்டா எப்போதும் உண்டு அபு அவர்கள் அவர்கள் தலையை தரையை பின்னாடி வரையும் தடவி கொடுத்ததுனால பின்னாடி அந்த கிருதா பெண்கள் மாதிரி அப்படியே நீண்ட கூந்தலை போல இருக்கும் அவர் வெட்டவே இல்லை சூல் கை வைத்த இடத்தில் இருந்து தொடங்கும் எந்த ரோமங்களையும் வெட்ட மாட்டேன் என்ற கலரெல்லாம் பங்கு சொல்லியாக இருந்தார் பாங்கு என்று வருகிற போது விழாண்டதிர்லா வாங்கும் வாங்கும் கண்டறியாத இவரும் வைத்து சார் ரீரலா வாங்கும் இவங்க நாலு மோதினார்கள் முக்கியமான பாங்கு குறித்த ஒரே ஒரு செய்தி கடைசியாசல்லா போக விசல் சொன்னாங்க பாங்கு சொல்றதுல ஒரு சிறப்பு என்னன்னு மட்டும் தெரிஞ்சா சிறப்பும் பாங்கு உள்ள மட்டும் மக்களுக்கு தெச்சுன்னா சீட்டு போட்டுதான் நம்ம இடம் கொடுக்குற மாதிரி இருக்கும் அந்த அளவுக்கு போட்டி வந்துரும் நான் பாங்கு சொல்றேன் நீ பாங்கு சொல்ற வாங்க சொல்லக்கூடியவர்களுக்கு மாத்திரம் மருமையில ஒரு சிறப்பான ஏற்பாடு என்ன தெரியுமா அந்த பாங்கை கேட்ட அத்தனை பேரும் இவர் முஸ்லிம் என்று சாட்சி சொல்வார்கள் எத்தனை பேர் வந்து சாட்சி சொல்லுவாங்கன்னு தெரியாது நமக்கு தெரிஞ்சவங்க யாராவது சொல்லுவாங்க பாங்கு வரை அந்த பாங்கை கேட்கிற தொலை ஒரு வரை அப்போ பாங்கல் உள்ள சிறப்பு மட்டும் தெரிஞ்சுன்னா நானு நீ எல்லாம் வந்துருவாங்க சீட்டு குலுகி போட்டுதான் இடம் கொடுக்குற மாதிரி அவங்களுக்கு கோட்டா கொடுக்கற மாதிரி வந்துரும் அப்படின்னு சொன்னாங்க நவிசல்ல அவர்கள் உலகத்துல எந்த இடத்தில் ஓடுகிறாரோ இல்லையோ சைத்தான் பாபு சொன்னவுடன் ஓடி விடுவான் பாபு சொல்லுகிற இடத்தில் அவனால் இருக்க முடியாது அதான் பழக்குவர் என்று தொடங்கிய உடனே ஓடி விடுவான் கதீசில வருகிறது காற்று பிரித்து கொண்டே அவன் ஓடி விடுவான் பாம்பு சொன்ன உடனே பள்ளி ஊட்டம் போயிடுவான் அரவாயில்ல நிம்மதியா தொடுகலான்னு நினைக்காதீங்க நிறையா பிரிட்ஜு வரையும் போயிட்டு திரும்ப வந்துடுவான் வந்து மீண்டும் தொடுகு கெடுக்கிறதுக்காக வந்துடுவான் நீ எத்தனை காய் தொடுல நீ ஓதனையா அத்தையாக்கு ஓதனையா அண்ணந்த சூரா ஓதனையா நான்கு நேரத்துலதான் வெளியே போவான் கொஞ்ச சின்ன நேரத்துல திரும்பி வந்துடுவான் ஆக சைத்தானை வெரண்டோட செய்கிறது வந்து பாந்துதான் அதனாலதான் ஒரு புதிய வீடு புதிய இடம் இதெல்லாம் இது பண்ணாங்கன்னா சைதா அந்த இடத்துல இருக்க கூடாதுங்கிறதுக்காக அந்த மூலையில நின்று வாங்கி சொல்ற பழக்கம் நம்முடைய சில பேர் தான் இருக்கு ரப்பு வழக்குகளிடம் பாம்பு சொல்லுவோனை பார்த்து பெருமைப்படுகிறாங்க ஒரு ஹதீஸ்வரன் எங்காவது ஒரு காடு எங்காவது ஒரு பாலைவனம் யாருமே இல்லை தனியா சிங்களா இருக்கிற ஒரு ஆளு ஏதோ வேலையா போனாரு காட்டுக்கு நடுவில் இருக்காரு தனியா பாம்பு சொல்லி தனியா எக்காமத்து சொல்லி தனியா தொழுது அந்த அடியானை அல்லாத வடக்குகள் காட்டி சொல்லுவானாம் என் அடியான் மக்களே இல்லாத இடத்தில் அவர் தனியாய் பாம்பு சொல்லி தனியாய் எகாலத்தை சொல்லி தனியாய் தொழுகிறான் அந்நீகத்தும் நான் அவனுக்கு எல்லாத்தையும் மன்னிச்சுட்டேன் என்று அல்லாஹ் மலக்குகளிடம் கருணை மூலம் சொல்லுவான் என்று வருகிறார்கள் பாம்பு மிக உயர்ந்த ஒரு அம்சம் இஸ்லாத்தினுடைய அடையாளங்களில் மிக முக்கிய அடையாளமும் சின்னமும் பாங்கு தான் பாங்கிற்கு இரண்டு வகையில பதில் சொல்ல வேண்டும் ஒன்று கேட்கும்போது இருக்கிற இடத்திலேயே மோதினார் சொல்லுவதை போலவே திரும்ப சொல்லுவது ஒரு பதில் இது வாயால் சொல்லப்படும் பதில் இன்னொரு பதில் எந்திரிச்சு தொழுவதற்கு வந்தோமோ அதை செயலால் சொல்லுகிற பதில் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா பாங்கு சத்தம் காதிலே விடுகிற வரைக்கும் தொகுதியாளிகளாக அல்லாஹ் நம்மை ஆக்குவனாக வாழும் காலமெல்லாம் துறதையாளிகளாக நல்லாக ஆக்குவனாக தன்மைக்குரியவர்களே பாவநாசம்